கஞ்சா பொருளை வந்து விற்கிறது அவங்களா இருக்காங்க, வாங்குறதும் அவங்களா தான் இருக்காங்களே தவிர
இந்த அரசாங்கம் மூடவும் மாட்டேங்குது. மூடுறேன்னு சொல்லியும் வர ஆட்சிக்கு வர்றது அவங்க அப்படி சொல்லி தான் ஆட்சி எடுக்கிறாங்க.
ஏன்னா இப்போலாம் நிறைய காலேஜ்லேயே அதெல்லாம் சர்க்குலேட் ஆகுது. நம்ம கண்பட நிறைய பேர் அந்த மாதிரி பண்றதை நம்ம பார்க்குறோம்.
நம்ம சாமியை நம்ம கும்பிட முடியல. அப்ப நம்ம இந்த நாட்டில் தான் இருக்கோமா இல்லை வேற எங்கே தான் இருக்கோன்றதே நமக்கே தெரியல.
கஞ்சா விற்று அவங்க அவர் கூட நின்று ஃபோட்டோ, மா சுப்பிரமணி கூட இருந்து ஃபோட்டோ எடுத்த ஒரு லேடி துறப்பாக்கத்தில் வந்து கஞ்சா வித்து
நியூஸ் போனாலே ஏதாவது ஒன்று செத்துட்டான்றாங்க, வெட்டிட்டான்றானுங்க, போதையை போட்டானுங்க.
சில பேர் அடிக்கிற மாதிரி அடித்து கட்டு போட்டு சும்மா ஒரு மேல் கட்டு மட்டும் போட்டு நொண்டிக்கின்னு வா.
மக்கள் நடமாடிக்கொண்டு இருக்கும் இந்த பகுதியிலே பட்டாக்கத்தியுடன் செப்டோ ஊழியரை சராமாரியாக தாக்கிய இடம் இது. இப்படி சென்னையில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதை பற்றி இந்த பகுதியில் உள்ள மக்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் எல்லா இடத்துலையும் நம்ம கேட்டால், அன்னைக்கு நாங்கள் ஊரில் இல்லை, எங்களுக்கு தெரியாதுன்ற பதில் தான் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அந்த அளவுக்கு அச்சுறுத்தப்பட்டிருக்கு. மக்கள் தான் விரட்டி இருக்காங்க. ஆனால் இதை பற்றி ஒரு தைரியமாக வந்து முன் வந்து யாருக்குமே பேட்டி அளித்து பப்ளிக்ல இப்படி நடந்திருக்கு, இந்த இடத்துல நடந்துச்சுன்னு சொல்றதுக்கு யாருமே ஒருத்தர் கூட முன் வரல.
வேளச்சேரியில ஒரு ஜெப்டோ ஊழியரை 2 பேர் சேர்ந்து கஞ்சா யூஸ் பண்ணி அடிச்சிருக்காங்க, வெட்டி இருக்காங்க.
ஆமா ஆமா.
அதை பத்தி உங்களோட கருத்து என்ன? இந்த தொடர்ந்து இதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு.
அது நம்மளுக்கு தெரியாதும்மா, இது வரைக்கும் நம்ம பார்க்கல.
பண்ணவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசு பசங்க தான். 15லேருந்து 20 வயசுக்குள்ள தான் வந்து இருக்கும். அதெல்லாம் அவங்கெல்லாம் வந்து கையில எப்படி பொருள் கிடைக்குது, எப்படி யூஸ் பண்றாங்க, இதை பழக்கத்தவங்க அடிமையானவங்களா இல்லை பண்ண சொல்லி பண்றாங்களா, இதெல்லாம் வந்து எப்படி தெரியுது? சட்டம் ஒழுங்கு அப்படி இப்படி நல்லமா பேசுறாங்க. இதெல்லாம் வந்து எதுவுமே வந்து ஒன்றும் இது பண்ணிட்டு வர மாதிரி தெரியல. ஆனால் அந்த திருத்தணியில் நடந்த மேட்ரு கூட பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு 17 வயசு 18 வயசு அந்த மாதிரி பசங்க தான் அவங்கலாம். அவங்க கையில எப்படி வந்து இதெல்லாம் போகுது, யாரு கொடுக்குறா, எப்படி இதெல்லாம் வந்து நடக்குது? ஏன் தொடர்ந்து வந்து நினைச்சா அது வந்து தமிழ்நாடு. அவன் வந்து ஊர் விட்டு ஊர் பொழைக்க வந்தவன். அவன் வந்து தமிழ்நாட்டுக்காரனே கிடையாது, வட மாநிலத்துக்காரவன் பொழைக்க வந்திருக்கான். அவன் வந்து இது பண்ண கூடாதான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அவன் வந்து இப்படி பண்ணி வச்சு வந்து பண்ணலாம். இப்போ அவன் சொந்த ஊருக்கே போயிட்டான். அப்போ அந்த நாட்டை பற்றி என்ன நினைப்பான், தமிழ்நாட்டை பற்றி என்ன நினைப்பான்? இல்லை யாருக்கு அசிங்கம்? அவன் ஒருத்தன் பண்ணதுனால வந்து எல்லாருக்குமே அசிங்கம். அது அதிகாரிகளுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, மக்களுக்கு எல்லாம் வந்து இது ஒரு ஊரா நாடான்னு சொல்லி அவன் அவங்க ஊர்ல போய் நம்மளை பற்றி தப்பா சொல்லுவான்.
கஞ்சாவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
எல்லாம் நல்லா சொல்ல முடியாது. கஞ்சா இருக்குது, முன்ன விட அதிகமாக தான் இப்போ பாதுகாப்பு இல்லாமல் தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் இளைஞர்களெல்லாம் பாதிக்காமல் கொஞ்சம் நல்லா இது பண்ணால் நல்லாயிருக்கும். முன்ன விட கஞ்சா வந்து இப்போ நல்லா ஓப்பனாகவே இதுவாகுது, கடைங்கள்லேயே நிறைய கிடைக்குது.
அது சாப்பிட்றது தப்பு தான் சார். அது கஞ்சா சரக்கு சாராயெல்லாம் குடிக்கிறது தப்பு தான். அது வந்து அது நம்ம கறி மீன் எதுவுமே சாப்பிட்டாக்கா பரவாயில்ல, உடம்புக்கு நல்லது, உடம்பு விடும்.
கஞ்சா தமிழ்நாட்டில் கிடைக்குதா?
அது தெரியாது ஐயா, அது நம்மளுக்கெல்லாம் தெரியாது, இதை பற்றி தெரியாது. கொய்யாக்கா சொல்றீங்களா, கொய்யாக்கா இருக்கு.
ஆக்சுவலானா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே இதெல்லாம் நம்ம நிறையா பார்த்து கற்றுக்குறாங்க. இது அங்கே கிடைக்கிது இங்கே கிடைக்குது. முதல்ல வந்து நம்ம காலேஜ்லேருந்தே இதை வந்து நம்ம இது பண்ணணும். காலேஜ் ஸ்கூல்ல இருந்தே இது வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்லணும், இந்த மாதிரி ட்ரக்ஸை தவிர்த்துருங்கன்னு. ஏன்னா இப்போலாம் நிறைய காலேஜ்லேயே அதெல்லாம் சர்க்குலேட் ஆகுது. நம்ம கண்பாட நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ காலேஜ்லேருந்தே அதை வந்து ஸ்ட்ரிக்டாக இது பண்ணி, போலீஸ் இன்னும் ஸ்ட்ரிக்டாக இது பண்ணி, காலேஜில் ரைடு வருது. இப்போனா அட்லீஸ்ட் ஒரு மந்த்லி ஒன்ஸ் ரைடு இல்லை காலேஜ் சுற்றி இருக்க ரூம்லலாம் ரைட் பண்ணாங்கன்னா மேபி அந்த இதை வந்து தடுக்க நிறைய வாய்ப்பு இருக்குண்ணா.
குடிச்சிட்டு ஏடாகூடமாக வண்டி ஓட்டிட்டு போகிறது, அவங்க போய் விழுறதும் இல்லாமல் பக்கத்தில் வர வண்டிங்களை இடிக்கிறது, மோதுறது, குடிச்சிட்டு தேவையில்லாமல் இருக்கிறவங்கள வம்பிழுத்து அடிக்கிறது, வெட்டுறது, இது மாதிரி இப்போது நிறைய அதிகமாயிருச்சு. அதனால் ரொம்ப வேஸ்ட்டாக இந்த நாட்டுக்கு தேவையில்லாத இந்த குடி ரொம்ப தேவையில்லாதது தான். இது இந்த அரசாங்கம் மூடவும் மாட்டேங்குது. மூடுறேன்னு சொல்லியும் வர ஆட்சிக்கு வர்றது அவங்க அப்படி சொல்லி தான் ஆட்சியை எடுக்கிறாங்க. ஆனால் எடுத்தாலுமே பார்த்தோன்னா ஆட்சி அதில் தான் நடத்துகிறோன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அது மூடுறதுக்கான வழி இல்லைன்றாங்க.
நம்மளை கருத்து வந்து இருக்குது, கஞ்சா இருக்குன்னா இங்கே மடிப்பாங்க, திருவொற்றியூர் அந்த பக்கத்து தான் இருக்குது. இங்கெல்லாம் வேளச்சேரிலாம் இல்லை.
மெயினாக அங்கேருந்து இல்லை, பட் எங்கேருந்து யாரோ வாங்கிடுறாங்க, அது என்னன்னு தெரியல, நமக்கு தெரியல. அது அதுல இருக்கவங்களாம் தெரியும். அது எங்கேருந்து வாங்குறாங்க எதுவும் தெரியல. இன்னும் போலீஸ் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நிறுத்தலாம். அதை
யாராக இருந்தாலும் ஒரு போலீஸ்காரன் தட்டி கேட்கணும். உண்மையாக சொல்கிறேன். நம்மளை தட்டி கேட்டு வாங்கிட்டு போகும்போது அந்த போலீஸ்காரன் தட்டி ஒன்றும் பண்ண முடியாது.
புரியுது.
புரியுதா? நம்ம கடையிலேயே ஓசியில் வாங்கிட்டு போகும்போது அது ஒன்றுமே பண்ண முடியாது.
தடுக்கிறது வந்து நம்ம இப்போ அதிகாரம் எவங்க கையில் இருக்கோ அவங்க தான் பண்ணணும். இதெல்லாம் அந்த அதிகாரம் ஆட்சி யார் கையில் இருக்கோ இது அவங்க தான் பண்ண முடியும். அவங்க நினச்சா தடுக்கலாம், அவ்வளோதான். இல்லைன்னா தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்க முடியும்.
இந்த காலத்தில் வந்து தேசியமும் தெய்வீகமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. ஆனால் தேசியமும் இல்லை, இங்கே தெய்வீகமும் இல்லை, புரியுதுங்களா? ரெண்டையுமே உடஞ்சிருச்சு. அதனால கஞ்சா பொருளை வந்து விற்கிறது அவங்களா இருக்காங்க, வாங்குறதும் அவங்களா தான் இருக்காங்களே தவிர என்ன அது வந்து மாற்றி மாற்றி அது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இதை வந்து யாராலையும் வந்து தடுக்கவும் முடியாது, தீர்க்கவும் முடியாது. வாழ்க்கையில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னா ஃபஸ்ட்டு மக்கள் நல்லவங்களா பார்க்கணும், எடுக்கணும். அந்த மாதிரி உள்ளவங்கள தேர்ந்தெடுத்தால் தான் இது நடக்கும். அதை விட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்தோம்னா நம்ம வாழ்க்கை நம்மளே நம்மளை அழிச்சிக்கிறது தான்.
மெட்ராஸ்ல இருக்குதுங்கிறீங்களா அதெல்லாம்?
இல்லை ஐயா, நான் இன்னைக்கு தான் ஐயா வந்துக்கிறேன். நான் நமக்கு தெரியாது, அதை பற்றி என்னன்னு தெரியாது.
இருக்கு இல்லைன்றத தாண்டி பார்த்தா நியூஸ்லலாம் பார்த்தாலே அப்படிதான் இருக்குன்ற மாதிரி தெரியுதுண்ணா. இருக்குதான், எனக்கு தெரிஞ்சு இருக்குதான்.
தமிழகத்துல மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து கஞ்சாவே சுத்தமா கிடையாதுன்னு சொல்லி சொல்றாரு, அது உண்மையா?
அது சுத்த பொய். அவர் சொன்னது சுத்த பொய். அவர் சொன்ன அவர் கூடவே நின்று ஒரு பெண்மணி போட்டோ எடுத்தவங்களே கஞ்சாவில் வந்து துறை பக்கத்தில் மாட்டியிருக்காங்க. கஞ்சா விற்று அவங்க அவர் கூட நின்று போட்டோ, மா சுப்பிரமணி கூட இருந்து போட்டோ எடுத்த ஒரு லேடி துரைப்பாக்கத்தில் வந்து கஞ்சா விற்று மாட்டியிருக்காங்க. அவர் சொன்னது முற்றிலும் பொய். கஞ்சா அதிகமாக இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த ஆட்சியில் வந்து இந்த மாதிரி கஞ்சாவால் வந்து எந்த ஒரு அசம்பாவிதமும் பெருசாக நடந்த மாதிரி நியூஸ் வெளியே அவ்வளோ வந்ததா இல்லை. இந்த ஆட்சியில் தான் கஞ்சாவில் வந்து இந்திக்காரனுங்களை வெட்டுறதும், இந்திக்காரனா தமிழ்காரனா யாரும் எல்லாருமே மனுஷன் ஆகும். தப்பு பண்ணால் அதுக்கான தண்டனை அரசாங்கம் கொடுக்க போகுது, கவர்மெண்ட் கொடுக்க போகுது. நீங்கள் கஞ்சா போதை எவ்வளோ அதிகமானதுனால எவ்வளோ வெட்டு எவ்வளோ குத்து, இது வரைக்கும் கஞ்சா போதை இந்த இதுல மட்டுமே கஞ்சா அதிகமாக பிடிச்சிருக்குதா நியூஸ் வந்திருக்கு.
கஞ்சா அது மாதிரி பொருளே இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பொருளே இல்லைன்னு சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் ஏன் நடக்குது? கஞ்சா அடிச்சுட்டு வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணா நியூஸ்ல போடுறீங்க, அப்போ எப்படி வந்து இதெல்லாம் நடக்குது? அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் நடக்க முடியுமா சொல்லுங்க? இதுதான் இப்போ இது வந்து நடமாட்டம் தெரியுது, புழக்கத்தில் இருக்கு, இதெல்லாம் வந்து இருக்கு, அதனால வந்து நடக்குது, இல்லாமலாம் கிடையாது, இருக்கு. அது யார் இது பண்றாங்க வந்து கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுக்கணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ ஸ்டாலின் சார்லேருந்து அவங்க மொத்த டிஎம்கேயுமே இப்போ நல்லா நல்லா ஆட்சி போயிட்டு இருக்குது. இப்போ இன்னும் வந்து இன்னும் யங்ஸ்டர்ஸ் இந்த ஐடி விங்கெல்லாம் வச்சு இன்னும் அதை நல்லா டெவலப் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி அங்கங்கே கேம்பெயின் வைக்கிறது, இந்த மாதிரி ட்ரக் ஃப்ரீ கேம்பெயின் வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய இடத்துல இன்னும் ஊக்குவிச்சா ரொம்ப அழகா நல்லா இருக்கும். நான் இன்னும்
ஆட்சி மாறினா மாறுன்றதுன்னு கிடையாது, வரவங்களும் நல்லவங்களா இருப்பாங்களான்றது நம்பிக்கை இல்லை. என்னோடது என்னன்னா, நான் யாரையும் நம்புறதா இல்லை. ஏன்னா இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம சாமியை நம்ம கும்பிட முடியாம போயிடுச்சு. நம்ம சாமியை நம்ம கும்பிட முடியல. அப்போ நம்ம இந்த நாட்டில் தான் இருக்கோமா இல்லை வேற எங்கே தான் இருக்கோன்றதே நமக்கே தெரில. இது தமிழ்நாடு, என்ன எல்லாரையும் வாழ வைக்கிற நாடு தான். ஆனால் அந்த நாட்டிலேயே நமக்கே சுதந்திரம் இல்லாதப்ப எதுக்கு சொல்லுங்க? அப்போ நமக்கே சுதந்திரம் இல்லாத ஊரில் நம்ம ஏன் வாழ்கிறோன்றது நமக்கே தெரியல. நம்ம எதுக்கு இங்கே இருக்கோன்றதே தெரியல. அதானே உண்மை.
முன்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தான் வரும் இந்த மாதிரி வெட்டு குத்து. இப்போல்லாம் வந்து பார்த்தா வாரத்துக்கு 2-3 வந்துருது. நியூஸ் போனாலே ஏதாவது ஒன்று செத்துட்டான்றாங்க, வெட்டிட்டான்றானுங்க, போதையை போட்டானுங்க. ரீசெண்டாக பார்த்தா அந்த ட்ரெயினில் அந்த நார்த்தில் இருக்க ஒரு காயை போட்டு கத்தி வச்சு இது பண்ணது, இப்போ வேலை சிறப்பு வெட்டினது, அந்த மாதிரி நிறைய வந்துட்டு தானே இருக்கு.
இந்த இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடணுன்ற ஒரு கஞ்சா போதையில எடுத்து அதை போட்டிருக்காங்க. ஆனால் அவர் என்னன்னா கஞ்சாவே இல்லை ஜீரோன்னு சொல்லியிருந்தாரு. கிடையாது, அதிகமாக இருக்குது. அவர் நியூஸ் கொடுத்த அடுத்த 3வது 4வது வாரத்தில் தான் இந்த சம்பவம் நேற்று தான் நடந்தது. நானும் நேற்று நியூஸ் பார்த்தேன். அதை சுற்றி இருந்த பொதுமக்கள் வந்து கல்லாலையும் கொம்பாலையும் அடித்து தான் துரத்துனாங்களே தவிர அவர் சொல்கிறதெல்லாம் போய் கஞ்சா அதிகமாக இருக்குது, குடியினால எவ்வளோ பாதிப்பு நிறைய இருக்குங்க, சொல்ல முடியாத நிறைய இருக்குது. வேஸ்ட்டு நிறைய அரசாங்கம் வந்து அவங்க நடத்துறதே ஒயின் ஷாப் மூலியமாக தான்ற மாதிரியே சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு தான்.
தண்டனைகள் கடுமையானதான் குற்றங்கள் குறையும். ஆமாம், தண்டனை அதிகமாக இருந்தால் இந்த மாதிரி பண்ணவங்களை வந்து ஒருத்தவங்க 4 பேர் பண்ணாங்கல்ல, அவங்களுக்கு இந்த கொடுத்த தண்டனை இவங்களுக்கு கொடுத்து இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா குற்றம் குறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம அப்படியே விட்டோம்னா நடந்துக்கிட்டே தான் இருக்கும், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
காவல்துறை வந்து ஒரு சில பேர் நல்லவங்களும் இருக்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து அந்த சம்மந்தப்பட்ட ஆளுங்க வந்து அவங்களுக்கு வேண்டியவங்களாவே இருக்கிறதுனால காவல்துறை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு சில பேர் அடிக்கிற மாதிரி அடித்து கட்டு போட்டு சும்மா ஒரு மேல் கட்டு மட்டும் போட்டு நொண்டிக்கின்னு வா ஆனால் நிறைய நியூஸ் நானும் பார்த்துருக்கேன். அடிக்கவும் இல்லை, கையை காலை உடைக்கவும் இல்லை, சும்மா அடித்த மாதிரி உதைச்ச மாதிரி மட்டும் பண்ண சொல்லி ஆக்டிங் பண்ணுறதும் இருக்குது. ரியலாக பண்ணுற போலீஸ்காரங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த அந்த சம்பவத்தை நேற்று நடந்த சம்பவத்தை வந்து போலீஸ் உடனடியாக யாரும் வரவும் இல்லை, ஒன்றும் இல்லை, பொதுமக்கள் தான் அடித்து விரட்டணும்.